போன சாப்டர் எண்டில் பிளட் which வந்து எக்ஸோன் கிட்ட டீல் பேசியிருப்பாங்க. அதோட அந்த சாப்டர் முடிஞ்சிருக்கும். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் டியர் எல்டர், நீங்கள் எப்படி இருந்தாலும் ஒரு முடிவை எடுத்தாகணும் அப்படின்றத நீங்கள் உணர்ந்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு பிளட் விச்சும் சொல்கிறாங்க. அதுக்கு நம்மளோட எக்ஸன் ஹாவும் டிசிஷன்ஸா 8-1 உதச்சனா, அதுவும் நான் உன்ன மாதிரி ஒருத்தி கூட ப்ளே பண்ணு நீ உண்மையாக நினைச்சியா? அதுவும் என்னோட அப்ரெண்டிஸோட ஸ்பிரிட் கூரை சரி செய்கிற ஒரு சின்ன விஷயத்துக்காக. இதை கேட்ட பிளட் விச்சும், நீங்கள் எவ்வளோ கடுமையான வார்த்தைகளை எவ்வளோ சாதாரணமாக பேசுறீங்க. அதுக்கு எக்ஷன் ஹாவும் ஓகே நான் உன்னை கிவ் அப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பிளட் விச்சும் ஐ சி அப்படின்னா அந்த சீலை உன்கிட்ட கொடுக்க முடியாது போலியே. அதுக்கப்புறம் மனசுக்குள்ள நீ உண்மைதான் சொல்றியா இல்லை பொய் சொல்றியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் வந்துட்டான். இப்போ என்ன சொல்றான்னா ஐ ஆம் பேக் மாஸ்டர் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட எக்ஷன் ஹாவும் லேட்டாக வந்துட்டடா, லேட்டாக வந்துட்ட, இனிமே உன்னோட ஸ்பிரிட் கோரை ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது போல இருக்கு, ஏன்னா அந்த சான்ஸே இப்போ போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட மண்டியை பிடிச்சி அமைக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்மளோட ஆம்னிபொட்டன் ஹீலரும் சிக்ஸ்த் பிளட் ஸ்டார், நான் உங்ககிட்ட ஒரு துரதிருஷ்டவசமான செய்தியை சொல்லணும், நம்ம இன்னொரு பேர்லி ஃபாஸ்ட்னாப்பை தேடணும். இதை கேட்ட பிளட் விச்சும் என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆம்னிபொட்டன் ஹீலரும் ஏன்னா இது வந்து முழுசா வளர்ந்த ஹெர்பு இல்லை, அதனால இது மெடிக்கல் பர்பஸுக்கு பயன்படாது. முழுசா வளர்ந்த பேர்லி ஃபாஸ்ட்னாப்ல 7 கிரீன் பல்ப்ஸ் இருக்கும், ஆனா இதுல 5 எல்லோயிஷ் பல்ப்ஸ் மட்டும்தான் இருக்கு, அதனால which means இது ஸ்டில் யங்கு. இதை கேட்ட பிளட் விச்சுக்கு செம்ம ஷாக்கு. அதுக்கப்புறம் இதை பார்த்த எக்ஸோன் ஹாவும் ஹஹஹஹா what a shame அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நீங்க புதுசா வேற இன்னொரு ஹெர்பு கண்டுபிடிக்கணும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே தான் இருக்காரு. அதுக்கப்புறம் இதை கேட்ட நம்ம ஹீரோ, நீங்க பேசிட்டு இருக்கும்போது குறுக்க வர்றதுக்கு மன்னிச்சிருங்க மாஸ்டர், ஆனா அதுக்கு அவசியம் இல்லை, ஏன்னா என்கிட்டயே முழுசா வளர்ந்த ஒரு பேர்லி ஃபாஸ்ட் நைப் இருக்கு அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட எல்லாருக்கும் ஷாக்கு தாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அதை எடுத்து ஆம்னிபொட்டன் ஹீலர் கிட்டயும் கொடுக்குறான். அதுக்கப்புறம் இதை பார்த்து ஆம்னிபொட்டன் ஹீலரும் என்ன ஒரு எதிர்பாராத தற்செயலான நிகழ்வு, 2 பேரால் இந்த ஹெர்பை கண்டுபிடிக்க முடியும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. அதுக்கப்புறம் இதில் 7 பல்ப்ஸ் இருக்கு, அதனால இது முழுசா க்ரோத்தான ஒரு பேர்லி ஃபாஸ்ட் நாப் ஹெர்பு தான் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இதை கேட்ட நம்மளோட எக்ஷன் ஹாவும் இதைத்தான் நான் என்னோட அப்ரெண்டிஸ் கிட்ட இருந்து எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்த யூன் ஹாவும் நம்ம ஹீரோ கிட்ட டிரான்ஸ்மிஷன் ஸ்கில்லை யூஸ் பண்ணி மைண்டில் பேசுது. என்ன சொல்லுதுன்னா, சார் இங்க என்ன நடக்குது, நீங்க ஏன் அதை பத்தி என்கிட்ட சொல்லல, ஓ நீங்க என்ன ஏமாத்துனீங்களா அப்படின்னு கேக்குது. இதை கேட்ட நம்ம ஹீரோ மைண்டுக்குள்ள முதல்ல நம்ம 2 பேரும் சேர்ந்து தான் அந்த ஹெர்பை தேடணும்னு ப்ராமிஸ் பண்ணோம், ஆனா அந்த ப்ராமிஸை பிரேக் பண்ணதே நீ தான், அப்படிதான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனா எனக்கு தான் உண்மையா வாய்ஸ் டிரான்ஸ்மிஷன் தெரியாதே அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் மாஸ்டர் நான் இப்போ கொஞ்சம் பேசலாமா, சிக்ஸ்த் பெஸ்டார் வந்து எப்போ சீலை ஒப்படைப்பாங்கன்னு கொஞ்சம் கேட்டு சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறான். இதை கேட்ட இச்சன்ஹாவும் ஆமா இவ கொஞ்ச நேரத்துல என்னை டார்ச்சர் பண்ணிட்டா, என்னை மிரட்டினா, இவ சொன்னதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கலன்னா அந்த சீலை தரமாட்டேன்னு வேற சொல்லிட்டு இருந்தா, சரி இப்போ ஹேண்ட் ஓவர் the seal அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அவங்களும் டியர் எல்டர், நான் உங்களை மிரட்டெல்லாம் செய்யலையே அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் ஆனால் நீ அதை தருன்னு சொன்னதா எனக்கு ஞாபகமே இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட இவங்களும் அது அது அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் நான் சொன்னது சரிதானே my lady, நம்ம ப்ராமிஸை இன்னும் நீங்கள் மறக்கல இல்லையா அப்படின்னு நம்ம ஹீரோவும் கேட்குறான். அதுக்கப்புறம் மனசுக்குள்ள இவளை பார்த்தாலே தெரியுது இவ ஹாப்பியால போல, ஆனால் என்ன பண்ணுறது, டீல் is a deal தானே அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் யோன் ஹாவும் ஊன்வியும் பிளட் அண்ட் ஃபிளஷ் வேலைக்கு திரும்பி வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு காமிக்கிறாங்க. யோன் ஹாவும் அப்படின்னா நீங்கள் என்னோட மாஸ்டரை நம்ப மாட்டீங்களா? ஈவன் என்னோட ஃபெதர் ஸ்டெப்பை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தோம், இன்னும் நீங்கள் என்னோட வார்த்தைகளை நம்பலையா? இன்னும் நீங்கள் ப்ரீவியஸ் லைஃப்ல ஏமாந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. நம்ம ஹீரோவும் ப்ரீவியஸ் லைஃபா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகுறான். அதுக்கப்புறம் my lady, நான் உங்களை நம்புறேன், ஆனால் உங்கள் மாஸ்டர் அதாவது 6th பெஸ்டார் சீலை ஒப்படைப்பாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறத நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் என் மாஸ்டர் அவர் சொல்கிறத செய்யலைன்னா கூட அவரோட அப்ரண்டிஸ் ஆனா அவரை பின்பற்றி ஆகணும், அதான் என்னோட கடமை, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு அதாவது யோன் ஹாவும் இல்லை என்னோட மாஸ்டர் வந்து அவங்களோட வாக்கை காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ அதுக்கு நீங்கள் வந்து அதை நிச்சயமாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவங்களும் ஆமாம் அஃப்கோர்ஸ், யாரால அவங்களோட மாஸ்டரை நம்பாம இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ அதுக்கு அப்படியா, அப்படின்னா நம்ம ஒரு பந்தயம் கட்டிக்கலாமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு யோன் ஹாவும் ஒரு பந்தயமா அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் இது வந்து சிம்பிள் தான், நீ வந்து உன்னோட மாஸ்டரான 6th பெஸ்டார் மேலே நம்பிக்கை வை, நான் வந்து என்னோட ஜட்ஜ்மெண்ட்டை நான் நம்புறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஏற்கனவே உன்னோட மாஸ்டர் வந்து பேர்லி ஃபாஸ்ட்னப்பை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, இப்போ வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த ஹீரோவை கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்கிறதுல எனக்கு எந்த பயனும் இல்லை. அதுக்கு யோன் ஹாவும் ஆமாம் அது அது உண்மைதான், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ எப்படி இருந்தாலும் அந்த சீல் வந்து எனக்கு கிடைக்க போகிறது இல்லை, அதனால எனக்கு வேற எதுனா ஒர்த்தான பொருள் வேணும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு யோன்ஹாவும் சார் நீங்கள் பேசுகிற விதத்தை பார்த்தா ஒரு சாதாரண திருட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி அந்த வேஜர் என்ன, அதாவது அந்த பந்தயம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோ அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், என்னன்னா நீங்கள் ஒரு முறை வந்து நான் ஒரு இம்பார்ட்டன்ட் பீப்புளோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அதுக்கு யோன்ஹாவும் ஆமாம் அது சரிதான், நாங்கள் ரெண்டு பேரும் உண்மையாகவே ஃப்ரெண்ட்ஸு தான், ஆனால் அப்படின்னு சொல்லணுன்ட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோவும் குட், நீ மட்டும் இந்த பந்தயத்தில் ஜெயிச்சிட்டேன்னா நான் என்னோட மாஸ்டரை கன்வின்ஸ் பண்ணுறதை விட்டுறேன், அதுக்கப்புறம் இந்த சீலை பற்றி பேசுறதையும் நான் இதோடு மறந்துடுறேன், இதுவும் கிவ் அப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட யோன்ஹாவும் என்னது நீங்கள் சீலை கைவிட போறீங்களா, சீலை நீங்கள் கிவ் அப் பண்ண போறீங்களா, அப்படின்னா இது பெரிய பந்தயம் போல இருக்கே, சரி நீங்கள் இதில் ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்கள் என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் நீங்கள் சொன்ன அந்த பர்சனுக்கு 6th பெஸ்டாரே லாயலாக இருக்காங்கன்னா அப்போ அந்த பர்சனோட சீல் தானே என்னோட கையில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அப்படியே இங்கே கட் பண்ணா நம்ம ஹீரோவும் என்ன அவளே அவளோட பிளட் ஆர்ட்ஸ் யூஸ் பண்ணி அவளோட விரலை கட் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகுறான். அதுக்கப்புறம் நான் பேக் ஹஹான் Sixth best star extreme elder, நான் உங்களை அவமானப்படுத்தினதுக்காக மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன். எனக்கு தெரியும் நான் பண்ண தப்புக்கு என்னோட கையையே கொடுத்தா கூட ஈடாகாது அப்படின்றது. ஆனால் எனக்கு இப்போ இருக்க கடமைகளுக்காக என்னால் இதை தவிர வேற எதையும் உங்களுக்கு கொடுக்க முடியாது. இதை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட இச்சோன்ஹாவும் எப்பயும் போலவே இப்பவும் தந்திரமாக தான் இருக்க பிளட் வீச், உன்னோட ரெஸ்பெக்டையும் உன்னோட லாயலிட்டியையும் நான் மதிக்கிறேன். அதனால நான் உன்னோட அப்போலஜிஸை அக்செப்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இதை கேட்ட பிளட் விச்சும் thank you அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே வந்து ஆம்னி பொட்டன் ஹீலரும் ஒரு டாக்டர் இங்கே இருக்கும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் ஹீலர் வந்து அதை பார்த்த இச்சன் ஹாவும் he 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 உன்னோட ப்ராமிஸை ஃபுல்ஃபில் பண்ண வேண்டிய நேரம் வந்துடுச்சு ஹீலர் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட ஹீலரும் அஃப்கோர்ஸ், ஆனால் அந்த சீல் வந்து உன்னோட அப்ரெண்டிஸ்க்கானது தானே, உனக்கு இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு. இதைக்கு எக்சன் ஹாவும் சி எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு தேவையானதெல்லாம் உங்ககிட்ட இருந்து ஒரே ஒரு விஷயம்தான். இதுக்கு ஹீலரும் கவலைப்படாதீங்க, நம்ம ஒப்பந்தத்தை நான் மதிக்கிறேன். ஆனால் எனக்கு இன்னொரு வேலை இருக்கு, உங்களோட சீடனை உங்களோட அப்ரெண்டிஸை நாளைக்கு மதியம் போல வர சொல்றீங்களா அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா எனக்கு அப்போதான் கொஞ்சம் டைம் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அடுத்த நாள் மதியம் போல வரான். எக்ஜோன் ஹாவோட ஃபெதர் ஸ்டெப் யூஸ் பண்ணி பிளட் அண்ட் ஃபிளஷ் வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ என்ன யோசிக்கிறானா, நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே மவுண்டன் மாதிரி இருக்க பிளேஸ்லலாம் எக்ஜோன் ஹாவோட ஃபெதர் ஸ்டெப் நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நினச்சிட்டு போயிட்டு இருக்கும்போது சோடமோ உண்வி நான் கொஞ்ச நேரமாகவே இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன், ஆனால் ஏதோ தப்பாக இருக்க மாதிரியே தோணுது, எனக்கு ஒன்றும் புரியல. அந்த பொண்ணு யோன்ஹா, அந்த பொண்ணை சுற்றி இருந்த எல்லாருமே பதட்டமாக இருந்த மாதிரியே எனக்கு தோணுச்சு. ஹீலர் பேசிட்டு இருக்கும்போது அவள் பார்த்த விதம், அதுக்கப்புறம் தான் பிளட் வீச்சோட ஆட்டிடியூடே முழுசாக சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சொல்லவே வேணாம், அவளோட மாஸ்டர் அவங்க விரலை வெட்டினப்போ கூட இவ கொஞ்சம் கூட அசையல. எனக்கு தெரிஞ்சு அவ பிளட் வீச்சை விட ஹை பொசிஷன்ல இருக்க மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லுது சோடமு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அதுவும் சரிதான், அவ நிச்சயமா அப்படி இருக்கலாம், என்னோட இன்ஸ்டிடியூஷன் மட்டும் கரெக்ட்னா அவ பிளட் வீச்சோட சாதாரண அப்ரெண்டிஸ் மட்டும் இல்லை. இதை கேட்ட சோடமும் அப்படின்னா அவ பிளட் வீச்சோட பொண்ணா அப்படின்னு கேக்குது. இது நம்ம ஹீரோவும் இல்ல, அவ பிளட் கார்டோட கிராண்ட் டாட்டரா இருக்கலாம். இதை கேட்ட சோடமும் என்னது அந்த சோத்து மூட்டை தான் பிளட் கார்டோட கிராண்ட் டாட்டரா அப்படின்னு சொல்லி கத்துது. நினைச்சோன்னா கொஞ்சம் ஷாக்கு தான் ஆகுறான். சோடமும் அவ அப்படி இருக்கும்போது அவ தான் பிளட் கார்டோட கிராண்ட் டாட்டர் அப்படின்றத யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது, ஏன் யோசிக்க கூட முடியாது அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் நினைச்சோனும் அது உண்மைதான், ஆனா அந்த அளவுக்கு வெயிட் போட்டு அவளோட அடையாளத்தை அவ மறைச்சிருக்கா, அது ஒன்றும் எளிதானது இல்லை, அதாவது ரொம்ப ஈஸி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல வரேன். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் நீ சொல்லும்போது எனக்கு ஒன்று ஞாபகம் வந்துச்சு, அவன் வந்து வெயிட் லாஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, அப்படின்னா அவளோட உடல் எடையை அதிகரிக்க காரணம் வந்து அந்த டிசீஸ் தானா, அந்த நோய் தானா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அவ தான் பிளட் கார்டோட வாரிசுனா அடுத்து அந்த பிளட் கல்ட்டை லீட் பண்ண போறவளே அவ தான். ஆனால் அவளுக்கு வந்திருக்க அந்த நோய் அது வந்து ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்ட்டை அப்படியே பலவீனப்படுத்திடும்.
ஆனால் அவளை பார்த்தா அப்படி இல்லை. அதுக்கப்புறம் நினச்சோனும் அப்படின்னா அந்த முகமூடிக்கு பின்னாடி இருந்த அந்த பொண்ணு நம்ம ஹீரோவும் அவள் உண்மையானவல்ல அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் எப்படி பார்த்தாலும் பிளட் கார்டோட தொடர்புடைய உங்களை தேடி பல பேர் வருவாங்க, அது நிச்சயம்தான். அதுக்கப்புறம் நினச்சோனும் இன்னும் எனக்கு ஒரு விஷயம் புரியல உன்வி அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோவும் அதுக்கு இன்னும் என்ன அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு நினச்சோனும் இது வந்து பிளட் கல்ட்டோட ஒரு டெரிட்டரி, இந்த இடத்துல வந்து எச்சரிக்கையாக இருக்கலாம், அதுக்குன்னு அடையாளத்தையே மறைகிற அளவுக்கு எச்சரிக்கை தேவையா அப்படின்னு கேட்குறான் நேம்சோன். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் வெயிட், மேபி நான் சொன்னது உண்மையாக கூட இல்லாமல் இருக்கலாம். ஏன் பிளட் கார்டோட டிசனண்ட்டாக ஒருத்தங்க மட்டும் தான் இருக்கணுமாண்ணே, பல பேர் இருந்தா என்ன, அவங்க எல்லாரும் பிளட் கல்ட்டோட லீடர்ஷிப்புக்கு போட்டி போட்டா என்ன, அதுக்கப்புறம் இவனுங்களாம் யாரு, இவனுங்களாம் பிளட் அண்ட் ஃப்ளெஷ் வேலையை சேர்ந்தவங்களானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அங்கே போயிட்டு நின்ன உடனே நம்ம ஹீரோவோட காத்துல I want to blood, எனக்கு பிளட் வேணும், கீழ் கீழ், நான் வெளியே வரணும், நான் ஃபைட் பண்ணணும், என்னோட உரையிலேருந்து என்னை வெளியே இடு, நான் ஃபைட் பண்ணணும் அப்படின்லாம் நம்ம ஹீரோட காதால பல குரல்கள் கேட்டுட்டு இருக்கு. இதை பார்த்த சோடமும் உன்வி உனக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்குது. இதுக்கு நம்ம ஹீரோவும் என் காதுல பல குரல் கேட்டுட்டு இருக்கு, இது வந்து அந்த எபிலிட்டியோட சைடு எஃபெக்ட் தான் போல அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் நினைச்சோனும் உன்வி முதல்ல நீ எல்லா குரலையும் லிசன் பண்றதை ஸ்டாப் பண்ணு, உன்னோட டெய்லி லைஃப்ல பல பேர் பல விஷயங்களை பேசிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் நீ ஒன்னொன்னா காது கொடுத்து கேட்டுட்டு இருப்பியா? இதுக்கு நம்ம ஹீரோவும் இல்ல நான் இதை இக்னோர் பண்ண தான் ட்ரை பண்றேன், ஆனா என்னோட தலையில வந்து பயங்கரமான சத்தம் கேட்டுட்டே இருக்கு, அது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல, தலை பயங்கரமா வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இதை கேட்ட சோடமும் உன்னோட உடம்புல இருக்க இன்ஹெரிட்டட் எனர்ஜியை வேற திசையில நீ செலுத்தி பாரு அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் ரெட் கலர் முடி வச்சுட்டு இருக்குல்ல அந்த பொண்ணோட சோடு வந்து I want to dead, நான் சாக ஆசைப்படுறேன் விரும்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் யா இது வந்து ஒர்க் ஆகுது, இப்போ வந்து அந்த சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகுது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த ரெட் கலர் முடி வச்சுட்டு இருக்க பொண்ணும் நீ யாரு, இந்த இடத்துக்குள்ள நுழைய உனக்கு ஏன் அனுமதி கொடுத்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது நம்ம ஹீரோவும் டேமிட், என்னோட காதில் கேட்ட அந்த பல வாய்ஸஸால் நான் இதை கவனிக்காம விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வெளியில் நான் இனிஷியேட் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள டூ ஸ்லோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி வந்து அந்த ரெட் கலர் லேடி வந்து நம்ம ஹீரோவை ஒரு அட்டாக் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோ வந்து அந்த அட்டாக்கை தடுத்துடுறான், பிளாக் பண்ணுறான். அதுக்கப்புறம் அந்த ரெட் கலர் ஹேர் கீழும் ஒரு இனிஷியேட், இவன் இன்னும் உயிரோடு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை அந்த அட்டாக் பிளாக் பண்ணிட்டு what the hill, நான் ஆன்சர் பண்றதுக்குள்ள இவ டூ ஸ்லோன்னு சொல்லிட்டு அட்டாக் பண்றா, யாரா இவ, ஆனா இந்த உமனோட ஸ்ட்ரென்த் அது வந்து ரெடிகுலர்ஸா இருக்கு அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் நான் முதல்ல என்னோட இன்ஹெரிட்டட் எனர்ஜிக்கு தான் thanks சொல்லணும், அதனால தான் நான் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டா இருந்தேன், ஆனா இவ அச்சடியில என்னோட அடிபயிரே கலங்கி போச்சு அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் அவங்களும் ஒரு இனிஷியேட் என்னோட அட்டாக்கை மேனேஜ் பண்ணிட்டானா, how very interesting அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சோடை எடுக்கிறாங்க. இதோட இந்த சாப்டர் முடியுது. அதுக்கப்புறம் நான் வீடியோவே போடலைன்னா கூட எப்பயுமே எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருக்கேன் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க.